வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி உருத்திரபுரம் சிவநகர்ல வந்து ஒரு பெரிய அழகிய வீட்டுடன் ஒரு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது தொடர்பான முழுமையான வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். காணிக்குள்ள நாங்கள் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா முன் பக்கம் இரண்டு பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பூக்கண்டு வைப்பதற்குரிய அழகிய கட்டுகள் வந்து கட்டப்பட்டிருக்குது பாருங்க. மிகவும் நேர்த்தியான முறையில அற்புதமாக வந்து இந்த பூக்கண்டுகளுக்குரிய அந்த கட்டு வந்து கட்டப்பட்டிருக்குது பாருங்க. வீட்டினுடைய அமைப்பை பார்க்கறதுக்கு முன்னுக்கு காணியினுடைய அமைப்பு எல்லாத்தையும் ஒருக்கா நாங்கள் சுற்றி பார்ப்போம். காணிக்குள்ள என்னென்ன மரங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை எல்லாத்தையும் நாங்கள் முதல்ல பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டினுடைய அமைப்பை பார்ப்போம். முன்னுக்கு பாருங்க, அழகழகான பூக்கண்டுகள் வச்சு மிக அற்புதமாக வந்து இருக்குது வீட்டினுடைய முன்பகுதி. அதுபோல நாங்கள் வீட்டை சுற்றி ஒருக்கா பார்ப்போம். சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு ஏக்கர் காணி வந்து இருக்குது. இப்ப நாங்கள் காணிக்குள்ள இருக்கிற பயன் தரக்கூடிய மரங்கள் பற்றின விவரங்களை நாங்கள் இப்ப பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு தென்னை மரம் இருக்குது. அதுல நாற்பத்தி ஆறு தென்னை மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் நிற்கிது. பதினான்கு செவிளனி மரம் வந்து நிற்கிது. இந்த செவிளனி மரத்தோட சேர்த்துத்தான் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு தென்னை மரம் நிற்கிது. மாமரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழு மாமரம் நிற்கிது. விளாட்டு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு விளாட்டு மரம் நிற்கிது. கருத்த கொழும்பான் வந்து பன்னிரெண்டு கருத்த கொழும்பான் மரம் நிற்கிது. பாக்கு மரம் எழுபத்தி இரண்டு, தேசி மரம் வந்து ஒன்பது, வாழை மரம் பதினஞ்சு, மாதுளை வந்து ரெண்டு, பிளாக்கன்று ரெண்டு, ஜம்பு ஒன்று, அம்புர்லங்கா ஒன்று, ஈரப்புலா ஒன்று, நெல்லி மரம் ஒன்று, கொய்யா மரம் ஒன்று, வேப்ப மரம் வந்து அஞ்சு மரம் இருக்குது. இப்படி பயன் தரக்கூடிய மரங்களாகத்தான் எல்லா மரங்களும் நிற்கிது. காணி வந்து பார்த்தீங்கன்னா சோலையாத்தான் இருக்குது. மிக நேர்த்தியான முறையில் வந்து சுற்றவரை வந்து அடைக்கப்பட்டு மிக அறிக்கையாக காணி எல்லாம் வந்து சுத்தம் பண்ணப்பட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்.
வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நான்கு ரூம் இருக்குது. கிழக்கு பக்கத்தில் வந்து டபுள் ஹோலும் வடக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஹோல் இருக்குது. அதாவது கிழக்கு பக்கத்தில் இருக்கிற முன்னுக்குள்ள ஹோல் வந்து ஃபுல்லாகவே வந்து ரூம் கட்டக்கூடிய மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்குது. அதோட டாய்லெட் வசதி இருக்குது, குழாய் கிணறு இருக்குது. பாருங்க எவ்வளவு அற்புதமாக காணி வந்து சோலையாக இருக்குன்னு சொல்லி. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் சுற்றி அடைக்கப்பட்டு நேர்த்தியான முறையில் பாத்ரூம் வந்து கட்டப்பட்டிருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு உள்ளே போயிருக்கா வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்ப்போம். பார்த்துட்டு காணியினுடைய அமைப்பு இன்னும் பார்க்க வேண்டி இருக்குது. தென்னை மரங்கள் எல்லாம் அங்கே நிறைய இருக்குது. அதை நாங்கள் பிறகு போய் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வீட்டினுடைய அமைப்பை பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வெளிஹோல். இது ஒரு கிழக்கு வாசல் வீடு. பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் அடிச்சிருக்கு. நீங்கள் மேலே வந்து உங்களுக்கு விரும்பின மாதிரி வந்து நீங்கள் ரூமை வந்து அமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக வந்து இந்த ஃப்ளாட் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ஹோல். வீடு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் வந்து சீலிங் வந்து அடிக்கப்பட்டிருக்குது. வீட்டினுடைய அமைப்பு மிக அழகாக இருக்குது பார்க்கும்போது. மொத்தமாக வந்து நான்கு ரூம் இருக்குது. இது சாமியறை நீங்கள் இப்போ பார்க்குறது. அடுத்தது வந்து இன்னொரு ரூம், இது இரண்டாவது ரூம். வீட்டினுடைய பெயிண்ட் வளங்களாக இருக்கட்டும், வீட்டினுடைய அமைப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வித்தியாசமாக அற்புதமாக இருக்குது. இது வந்து அடுத்த மூன்றாவது ரூம். எல்லா ரூமுக்கும் வந்து சீலிங் அடிச்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது ரூம். அது நீங்கள் கிச்சன் நினைப்பீங்க, ஆனால் அது ரூம். கிச்சனை வந்து அவர்கள் வந்து வெளியில தான் வந்து அமைத்திருக்கிறார்கள். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். கிச்சனை வந்து வெளியில தான் வந்து அமை அமைத்திருக்கிறார்கள்.
இது வந்து வெளி ஹோல் உண்டு, வடக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோல் உண்டு. அப்படியே நாங்கள் வெளியில வந்து மேலே ஃப்ளாட் அடிச்சிருக்கிற அந்த துண்டையும் பார்ப்போம் வாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா படி வச்சு கட்டப்பட்டிருக்குது. அப்படியே நாங்கள் மேலே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து இதான் வந்து ஃப்ளாட்டு. அது நீங்கள் வந்து மேலே வந்து ரூமாகவும் கட்டி கொள்ளலாம், அல்லது நீங்கள் வந்து ஒரு ஹோலாகவும் வந்து இதை கட்டி பயன்படுத்தி கொள்ளலாம். மிக அற்புதமாக வந்து வீடு வந்து இருக்குது, வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே இருந்து பாருங்க இவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. மேலே இருந்து பார்க்கும்போது மிக அழகாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் கீழே போய் காணியினுடைய மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். இன்னும் காணி அங்கால இன்னும் நிறைய இருக்குது. ஒரு ஏக்கர் காணி தானே, அங்கால தான் நிறைய தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணியிலிருந்து சிவநகர் பாடசாலை வந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. உருத்திரபுரம் மகாவித்தியாலயம் வந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. கிளிநொச்சி இந்து கல்லூரி வந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஒரு பெரிய சிவன் கோயில் ஒன்று இருக்குது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோயில் ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. தபால் நிலையம் வந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. டயலாக் டவர் ஒன்று இது காணிக்கு பக்கத்தில் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து கட்டுறாங்க. அதே போல் வைத்தியசாலை வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பொது தபால் நிலையம் வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது, முருகன் கோயில் உண்டு, நிறைய கோயில்கள் இருக்குது இந்த பிரதேசத்தில். கூழாவடி பொதுச்சந்தை வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து டவுனுக்கு தான் போகணுமென்ற அவசியமே கிடையாது, எல்லாமே வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த பொதுச்சந்தையில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான இறைச்சிகள், மீன், மரக்கறிகள், எல்லா விஷயம் இது எல்லா பொருட்களையுமே வந்து கொள்வனவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு பெரிய சந்தை தான் அது. அதுபோல் எல்லா வசதியுமே இந்த காணியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் டவுனுக்கு போக வேண்டிய அவசியம் ஒன்றும் இருக்காது. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் உரிமையாளருடைய இலக்கத்தை இதில் நான் தரேன். நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கதைச்சி இந்த காணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூடுதலாக தென்னை மரம், மாமரம், தேசி மரம், அப்படி எல்லா மரங்களும் வந்து கலந்து வந்து வைக்கப்பட்டிருக்குது. காணிக்குள்ளே நீங்கள் ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு நேர்த்தியான முறையில் முழு வேலையும் வந்து செய்யப்பட்டிருக்குது.
இந்த காணிக்கு வந்து நீங்கள் வாரண்டா ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதாவது கிளிநொச்சி கரடிபோக்கு சந்தியிலிருந்து நீங்கள் உருத்திரபுரம் போகின்ற பிரதான வீதியில் வந்து வரணும். கூழாவடி சந்தி என்று சொல்கிற அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வந்து நான் இதில் உரிமையாளருடைய நம்பர் தரேன். நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கதைச்சி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். காணியோட விலை விவரங்களையும் நீங்கள் அவரோட நேரடியாகவே கதைச்சு கொள்ளுங்க. கதைச்சி பேசி இந்த காணியை நீங்கள் வந்து எடுக்கலாம். காணிக்குள்ள நீங்கள் ஒரு வேலையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வந்து பாலை காய்ச்சிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே குடிபுற வேலை மட்டும்தான் இருக்கும். மிக அற்புதமாக நேர்த்தியாக எல்லா வேலையும் செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் விளம்பர சேவை என்று சொல்லி என்னுடைய நம்பரையும் தாரன். எனக்கும் வந்து நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. உங்களுடைய காணிகள், தோட்டங்கள், வீடுகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த தளத்தினூடாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அன்புக்குரிய எனது உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.